ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய முக்கியமான இந்த ஐந்து பொருட்கள் இருந்தால் இனிமே உங்கள் வீட்டில் பணமழைதான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஐந்து பொருட்கள் என்னென்ன, இதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம அந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் என்னதான் நாம உழைச்சாலும் என்னதான் வழிபாடுகள் செய்தாலும் நம்மளுக்கு வர்ற கஷ்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் மிக மிக அதிகமாக இருக்குது. எங்களால் வருமானத்திற்குள்ள குடும்பம் நடத்த முடியவில்லை. ஆஹ் இதனால எங்களுக்கு வந்து கடன் சுமைகள் அதிகரிக்கிறது. பண வரவு ரொம்பவுமே பற்றாக்குறையாகத்தான் இருக்கிறது அப்படின்னு இவ்வளவு கஷ்டத்திலையும் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு சில வழிபாடுகளோடு சேர்த்து சூட்சமமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய இது மாதிரியான பொருட்களை வாங்கி நம்முடைய வீடுகளில் வைக்கும் போது நிச்சயம் நம்மளுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஐந்து பொருட்கள் என்னென்ன, இதை வீட்டில் வைத்தால் நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது யானை சிலை. இரண்டு யானைகள் அவர்களுடைய தும்பிக்கையை வந்து மேலே உயர்த்தியவாறு யானை சிலைகளை வைக்கணும். நிறைய பேர் யானை சிலை வைக்கணும் அப்படிங்கிறதுனால அப்படியே சும்மா நிக்கிற மாதிரி, அந்த தும்பிக்கை வந்து கீழே இருக்கிற மாதிரி, கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி வாங்கி வைக்கிறீங்க. அது அவ்வளவு நல்லது கிடையாது. யானை வந்து தனது தும்பிக்கையை வந்து மேலே தூக்கியவாறு இருக்கணும். அந்த மாதிரி யானை சிலைகள் வாங்கி வைப்பதுதான் நம்ம வீட்டில் வந்து பண வரவை அதிகரிக்கும். அதனால இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. யானை சிலை வாங்கும் போது அந்த தும்பிக்கை மேல் நோக்கி இருக்குதா கீழ் நோக்கி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. மேல் நோக்கி இருப்பதுதான் ரொம்பவே அதிர்ஷ்டத்தை அளிக்கும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பெருமாள் பாதம். இப்ப நிறைய வந்துருச்சு, வெள்ளியில தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் நம்மளுக்கு கிடையாது. இப்ப பிராஸ்ல பித்தளையிலேயே நம்மளுக்கு அழகழகா வந்துருச்சு. அதனால இந்த பெருமாள் பாதம் வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா அவருடைய நாமம் சங்கு சக்கரம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பித்தளையில் ஆனக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கி வீட்டில் வச்சு அதற்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து வழிபாடுகள் செய்யும் போது நிச்சயம் பெருமாளினுடைய அருள் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். அவரினுடைய அருள் கிடைத்து விட்டாலே போதும், நாம செல்வந்தராகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால அவரை மனமுருகி நாம வழிபாடு செய்யும் போது இந்த பொருட்களை நீங்க வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்கள். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருட்கள் கோமாதா சிலை.
நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இது சிலையாதான் வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு படமாக இருந்தாலும் உங்க பூஜை அறையில மாட்டி வைங்க. கோமாதா சிலையை வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கோமாதாவை இதெல்லாம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பெரும் தேவியரும் வாசம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த கோமாதா சிலைகள் நம்ம வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சு அவற்றை நாம வழிபாடு செய்யும் போது அனைத்து விதமான நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய விக்கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர விக்கிரகம். இந்த குபேர விக்கிரகத்தை நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், இந்த குபேரரை எந்த திசையை நோக்கி நாம வைக்கணும்? நீங்க வழிபாடுகள் செய்யறீங்க, பூஜை அறையில வைக்கிறீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கி வைக்கணும். பணத்திற்காகவும் பண அதிர்ஷ்டத்திற்காகவும் நாம ஒரு அதிர்ஷ்ட சிலையா இதை நாம வைக்கிறோம் அப்படின்னா வடகு வடக்கை நோக்கி நாம வைக்கணும். வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். இந்த சிலையை வைக்கிறப்பையும் ஒரு சின்ன சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே மூட்டையை தூக்கிட்டு போற மாதிரி நீங்க அந்த மாதிரி சிலைகளை வாங்கி வைக்காம உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் கைகளை மேல் நோக்கி நீ தூக்கி அதுல வந்து தங்க நாணயங்களை வைத்திருந்தவாறு குபேர சிலைகளை வாங்கி வைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த குபேர சிலை வந்து வாங்கி வைக்கும் போது கொஞ்சமா கவனத்தோட நீங்க வாங்கி வைங்க. அந்த மூட்டையை நோக்கி போற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்க வீட்டுல பீரோல நீங்க பணம் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல உள்ள பார்த்தவாறு பீரோவை ஓபன் பண்ணா நம்மளை பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மள மாதிரியே பீரோவை அந்த பக்கம் திரும்பின மாதிரி தான் நம்ம வைக்கணும். அப்ப ஏன்னா பண மூட்டை எடுத்து நம்ம பீரோக்குள்ள வர்ற மாதிரி நீங்க அந்த சிலையை வைக்கணும். இப்படி வைப்பதன் மூலமாக பண தேவைகளும் பண அதிர்ஷ்டங்களும் பண வரவும் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. குபேரர் சிலை நம்ம வாங்குவதை விட அதை எந்த மாதிரி வாங்கணும், எந்த திசையில் வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கறதுலதான் சூட்சமமே இருக்கு. நானும் தாங்க வாங்கி வச்சுட்டேன், எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்க வீட்டுல கரெக்டா இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதற்கப்புறம் ஐந்தாவதாக நாம பார்க்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியின் விக்கிரகம். நிறைய பதிவுல நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயம் கண்டிப்பாக இருக்க வேண்டிய படங்களில் ஒண்ணு இந்த அன்னபூரணி. அன்னபூரணி நம் வீட்டில் இருந்தாலே தனம் தானியத்திற்கு எந்த விதமான குறையும் இருக்காது. எனக்கு என்னைய கேட்டா அன்னபூர்ணி விக்கிரகம் வந்து ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஒண்ணு என்ன பண்ணுங்க, உங்க பூஜை அறையில வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. இரண்டாவது ஒரு விக்கிரகத்தை வந்து உங்க அரிசி பானை, அது பானை, டப்பா, இல்லை ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சிருக்கிறோம்னா கூட பரவாயில்லை. அந்த அரிசிக்குள்ள இந்த அன்னபூரணியை வந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி வைக்கும்போது நம்ம வீடுகள்ல என்றென்றைக்கும் தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல், வறுமைகள் இல்லாம, நம்ம நம்மளுக்கு முக்கியமா என்ன தேவை? ஃபர்ஸ்ட் தேவை மூணு வேளை சாப்பாடு. இரண்டாவது நம்மளுக்கு நம்ம சுத்தி இருக்கக்கூடிய தேவைகளுக்கும் ஆஹ் சுத்தி இருக்கக்கூடிய கடன்களை அடைப்பதற்கும் பணம். இது இரண்டும் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த அன்னபூரணியின் விக்கிரகம் ரொம்ப முக்கியம். அதனால ரொம்ப பெருசாலாம் நீங்க வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. உங்க வசதிக்கேற்ப எந்த சைஸ்ல, சின்ன சைஸ்ல இருந்து இருக்குது, பெருசு வரைக்கும் இருக்கு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அதை அந்த அளவு நீங்க வாங்கி வச்சு உங்க வீட்டுல நீங்க வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல வறுமைகள் நீங்கும், தர்த்தர நிலைகள் நீங்கும், செல்வ நிலைகள் உயரும். இவங்களுக்கு எப்படித்தான் பணம் வருதுன்னே தெரியல, எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டே இருக்காங்க, அதை வாங்குறாங்க, காரை வாங்குறாங்க, நகை வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க அப்படி நம்ம ஒரு சிலரை சொல்லியிருப்போம். அப்போ நம்ம இந்த மாதிரி வழிபாடுகளும் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்களை வாங்கி வைத்து நம்ம வழிபாடுகள் செய்யும் போது நம்மளுக்கும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலனளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.